அன்பான தெய்வ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். இன்றைக்கு நம்ம அநேக நேரம் மனுஷங்கிட்ட போய் நம்ம நியாயத்தையும் நீதியும் சொல்லும்போது நம்மளை அசட்டை பண்ணிருவாங்க. கர்த்தர் சொல்றாரு, மனுஷன் உனக்கு நியாயம் செய்ய முடியாது, நான் தான் நியாயம் செய்வேன் மகளே. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரே இந்த போராட்டம் எனக்கு அதிகமாக இருக்குது, இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது, என் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நியாயத்தை யாரும் சொல்ல மாட்றாங்க, அப்படியாப்பட்ட உபத்திரவமா இருக்குது, சண்டையும் சச்சரவுமா இருக்கிறவங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, நான் நியாயம் செய்வேன், உனக்காக நான் பேசுவேன், உனக்காக நான் நிற்பேன், உன் உண்மைக்கேற்றபடி கர்த்தர் உனக்கு நியாயம் செய்வார். எந்த காரியத்துல உண்மையா இருந்து இதுவரையில நியாயம் இல்லாத வாழ்க்கை வாழுறீங்களோ, ஆண்டவர் சொல்றார், நீங்க உண்மையாய் இருப்பீர்களானால் அந்த உண்மைக்கு நிச்சயமாய் கர்த்தர் நியாயத்தை கர்த்தர் செய்வார், நியாயம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நாட்கள்ல சாலமோன் ராஜா ஒரு குழந்தையை வச்சுக்கொண்டு நாதாம்மா நாதாம்மான்னு சொன்ன அந்த தாய்கள் மத்தியில உண்மை உள்ள தாய் தான் பிள்ளைய வெட்ட விட மாட்டா. அந்த காரியத்தை கேட்கும்போது, இல்லை என் குழந்தைய அவளே வச்சுக்க சொல்லு, அந்த குழந்தை உயிரோடு இருந்தா மட்டும் போதும்னு சொன்ன அந்த விஷயத்துல சாலமோன் ராஜாக்கு ஞானம் கொடுத்து நியாயம் செய்த தெய்வம் இன்றைக்கு உன் விஷயத்துல உன் வாழ்க்கையை பறிக்க நினைக்கிறவங்க மத்தியில உனக்கு ஒன்றுமே வரக்கூடாது, உன் காரியத்தை பறிக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில கர்த்தர் நியாயம் செய்ய போற நாள் இது. அன்பான தேவ ஜனங்களே, நீங்க பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களுக்காக நியாயம் செய்ய போறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.